சாதனையாளர்கள் ரெண்டு வகையில் இருப்பாங்க. ஒருத்தங்க தனிப்பட்ட பல சாதனைகளை செஞ்சு சரித்திரம் படைச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலருடைய சாதனைகள் அப்படிங்கிறது நம்மளுடைய உலகத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கானதாக இருக்கும். அப்படி நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தை மாற்றி அமைத்த சரித்திர நாயகர்களில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் Steve jobs. ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு உடனே நிறைய பேர் என்ன பேசுனதே பேச போகிறானா, ஏற்கனவே அதை பற்றி தான் பேசிட்டானே அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா நாங்களே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி ஏற்கனவே பேசிட்டோம் அப்படின்னு. அப்புறம் தான் பிளேலிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தா ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி பேசலைங்கிறதே தெரிய வந்துச்சு. ஆமாங்க, ஸ்டீவ் ஜாப்ஸ் ஹிஸ்ட்ரியை நம்ம போட்டதே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். நாம் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பல டெக்னாலஜிஸுக்கு முன்னோடியாக இருந்தவர் Steve jobs. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கற்பனையாக யோசித்து அதை சாத்தியமாக்குறதுக்கான அடித்தளம் அமைச்சு கொடுத்தவர்களில் ஒருத்தர் தான் Steve jobs. ரொம்ப பெரிய விஷனரி. ஆனால் தன்னுடைய விஷனை நிஜமாக்குறதுக்கான முயற்சியில் அவர் சந்தித்த சவால்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அப்பேற்பட்ட சவால்களையெல்லாம் கடந்து சாதிச்சவர் தான் Steve jobs. Steve jobs யார், எப்படிப்பட்ட சாதனைகளை அவர் செஞ்சிருக்காரு, எவ்வளவு சவால்களை கடந்து அதை சாதிச்சாரு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரி Steve jobs. இந்த உலகம் அப்படிங்கிறது நகர்ந்துக்கிட்டே இருக்கு. முதல் முதல்ல வீலையும் நெருப்பையும் கண்டுபிடிச்ச மனுஷன் அதுக்கப்புறமா பல டெக்னாலஜி அப்டேட்டை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கான். அப்படி மனித வரலாற்றில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் மாற்றங்கள்ல ஒரு சில பேர் மட்டும்தான் ரொம்ப முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் Steve jobs. இனோவேஷன்ஸ் மட்டும்தான் உலகத்தை வளர்ச்சியை நோக்கி நகர்த்தும் அப்படிங்கிறத நம்பி அதை சரியா செஞ்சு காமிச்சவர் தான் Steve jobs. அதனாலதான் தன்னுடைய apple கம்பெனியுடைய டேக்லைன்னா அவர் திங்க் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதையே வச்சிருந்தார். ஆனா Steve jobs வந்து உலகத்தையே மாத்தி காமிச்சாரு, ஏகப்பட்ட சாதனைகளை செஞ்சிருக்காரு அப்படிலாம் நம்ம சொல்றோம்ல. ஆனா அவர் சாதனைகளை செய்யக்கூடிய இடத்துக்கு நகர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். கருவுல பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே போராட்டத்தை தொடங்கின ஒரு மனிதர் தான் Steve jobs. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தவர் தான் Steve jobs. ரொம்ப ஒரு வரியில சொல்லிட்டாலும் அவருடைய பிறப்புங்கிறது ரொம்ப வலி மிகுந்தது தான். ஸ்டீவ் ஜாப்ஸுடைய அப்பா பேரு அப்துல் ஃபட்டா ஜண்டாலி. இவருடைய பூர்வீகம் அப்படிங்கிறது சிரியாவை தாயகமாக கொண்டது. அதே சமயத்துல இவர் அமெரிக்காவில் செட்டில் ஆயிருந்தார். ஸ்டீவ் ஜாப்ஸுடைய அம்மாவுடைய பெயர் ஜான் கேரல். கேரலுடைய அப்பா அம்மா ஜெர்மன் நாட்டை பூர்வீகமாக கொண்டு அதுக்கப்புறம் அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்க. ரெண்டு பேருடைய குடும்பமுமே நல்ல செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பம். இவங்க ரெண்டு பேருக்கும் கல்லூரி படிக்கக்கூடிய சமயத்துல காதல் அப்படிங்கிறது பிறக்குது. இவங்களுடைய காதலுக்கு கேரளுடைய வீட்டுல பயங்கரமான எதிர்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் ஒரு இஸ்லாமியர், அவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் இதுக்கு நடுவில் கேரோல் கர்ப்பமாயிட்டாங்க. தன்னுடைய கருவில் உருவான அந்த குழந்தைய பகிரங்கமாக கேரோலால் பெற்றுக்க முடியாத ஒரு சூழல்ங்கிறது வந்துச்சு. அதனால தத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவெடுத்தாங்க கேரோல். அதற்கான அரசு துறையை வந்து அவங்க அணுகுறாங்க. எனக்கு நல்லா படித்த பேரண்ட்ஸ் வந்து என்னுடைய குழந்தைய தத்தெடுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கேரோலுக்கு பிறக்க இருந்த அந்த குழந்தைய ஒரு அட்வொகேட் ஃபேமிலி வந்து தத்தெடுக்கிறதா இருந்துச்சு. ஆனால் டெலிவரிக்கு அப்புறம் தான் அது ஒரு ஆண் குழந்தை அப்படின்னு தத்தெடுக்க போகிற ஃபேமிலிக்கு தெரிஞ்சுது. இல்லை இல்லை எங்களுக்கு பெண் குழந்தை தான் வேணும், ஆண் குழந்தை எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில் அவங்க தத்தெடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால வரிசையில் அடுத்து இருந்த இன்னொரு அப்பா அம்மாவுக்கு அந்த ஆண் குழந்தை தத்து கொடுக்கப்பட்டான். அந்த தம்பதியுடைய பெயர் பால் ஜாப்ஸ் அப்புறம் கிளாரா. அவங்க தான் தத்தெடுத்த அந்த ஆண் குழந்தைக்கு Steve jobs அப்படிங்கிற பேரை வச்சாங்க. அப்படிதான் ஸ்டீவ் ஜாப்ஸுடைய பயணங்கிறது இந்த பூமியில தொடங்குச்சு. பால் ஜாப்ஸுடைய மெக்கானிக், அவருடைய மனைவியான கிளாரா ஒரு புக் கீப்பராக இருந்தாங்க. கணக்கு வழக்கு போடக்கூடிய கணக்காளராக இருந்தாங்க. நான் நல்லா படித்த குடும்பத்தில் தான் என் பையன் வளரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் காலேஜுக்கு கூட போகாத இவங்க கிட்ட என் குழந்தை வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி கிளாரா இந்த தத்து கொடுத்ததுக்கு எதிராக கேஸ் போட்டாங்க. ஆனால் அந்த கேஸ் அதுக்கப்புறமா திரும்ப வாபஸ் வாங்கினாங்க. ஏன்னா பால் ஜாப்ஸும் அவருடைய மனைவி கிளாராவும் நாங்கள் பெருசாக காலேஜுக்கு போகலனாலும் கண்டிப்பாக இவனை நாங்கள் காலேஜுக்கு போக வச்சு பெருசாக ஆக்குவோம் அப்படின்னு அவருக்கு ப்ராமிஸ் பண்ணி தந்தாங்க. அதுக்கப்புறமா தான் Steve jobs முறையாக இந்த தம்பதியினருக்கு தத்து கொடுக்கப்பட்டார். அதுக்கப்புறமா தான் தங்களுடைய மகனாக எடுத்து ரொம்ப பாசம் கொட்டி ஸ்டீவ் ஜாப்ஸை வளர்க்க ஆரம்பித்தாங்க பாலும் கிளாராவும். இன்ஃபேக்ட் ஸ்டீவ் ஜாப்ஸே அவங்க மேலே ரொம்ப தனிப்பிரியத்தோடு இருந்தார். அவங்க ரெண்டு பேரையும் சொந்த அப்பா அம்மா கிடையாது, இவரை வளர்த்த அப்பா அம்மா அப்படின்னு யாராவது சொன்னால் அவருக்கு ரொம்பவே கோவம் இருந்திருக்கு. அவங்க தான் என் அப்பா அம்மா, ஆயிரம் பர்சன்ட் நான் உண்மையாக சொல்லுவேன், அவங்க தான் என் அப்பா அம்மா அப்படின்னு அவர் ரொம்ப அதிகமாக வாதாடி இருக்கார். தன்னை பெற்றெடுத்த பேரண்ட்ஸை பற்றி அவருக்கு பெரிய அபிப்பிராயம்லாம் கிடையாது. அவங்கள பற்றி சொல்லும் போதெல்லாம் அவங்க என்னுடைய ஸ்பெர்ம் அண்ட் எக் பேங்க் அவ்வளவுதான், என்னுடைய உண்மையான அப்பா அம்மானா அது இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு பாலையும் கிளாராவையும் தான் அதிகமாக சொல்லியிருக்காரு Steve jobs. இப்படி தொடக்கத்திலேயே போராட்டத்தோட தொடங்கின ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருந்தவர் அவருடைய அப்பா பால். பால் வந்து ஒரு மெக்கானிக் மட்டும் இல்லை, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வார். வீட்டுக்கு ஒரு கேபினெட் வேணும் அப்படின்னா உடனே அதை செஞ்சிருவார். எல்லா வேலையும் அப்படி செய்யும்போது தன்னுடைய மகனும் அது மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுறான் அப்படின்னு தெரிஞ்சு அவனுக்கும் ஒரு டூலை கொடுத்து நீ இதை செய்டா அப்படின்னு என்கரேஜ் பண்ணக்கூடியவராக இருந்தார் பால். ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு இளம் பிராயம் வந்த சமயத்தில் எலக்ட்ரானிக்ஸ் மேலே ஒரு தனி பிரியம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அந்த ஏரியாவில் இருந்த பல இன்ஜினியர்ஸோட ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவராக இருந்தார் Steve jobs. அவர் தொடர்ந்து ஸ்கூல் மாறக்கூடியவராக தான் இருந்திருக்கார். ஏன்னா ட்ரெடிஷ்னல் டீச்சிங்கிறது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. எதுக்கு இந்த ஸ்கூல்லலாம் படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் அவருக்கு அதிகமாக இருந்திருக்கு. அதே சமயத்தில் அவருடைய வயதுக்கேற்ற மாணவர்களோட பழகிறத அவர் ரொம்பவே தவிர்த்திருக்கார்.
இதனால் அவரை ரொம்பவே கிண்டல் பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக புள்ளி பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ரீட் காலேஜ் அப்படிங்கிற காலேஜில் போய் சேர்றாரு Steve jobs. அந்த காலேஜுடைய ஃபீஸுங்கிறது அவருடைய பெற்றோர் பாலுக்கும் கிளாராவுக்கும் அஃபோர்ட் பண்ணுறதை விட ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் மகன் படிக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிற கனவோட அதிகமாக ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்தாலும் எப்படியா கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டீவ் ஜாப்ஸும் அந்த காலேஜில் சேர்க்குறாங்க. சேர்ந்த ஒரே வருஷத்தில் மனுஷன் இனிமேல் அந்த காலேஜில் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கட்டடிச்சிட்டார். அதுக்கு அவர் சொன்ன காரணம்ங்கிறது பிற்காலத்தில் என்னவா இருந்துச்சுன்னா, என் அப்பா அம்மாவை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, எவ்வளோ தான் அவங்க செலவு பண்ணுவாங்க, அதனால் அவங்களுடைய செலவை குறைக்கிறதுக்காக தான் நான் காலேஜை போகிறத நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்னார். காலேஜுக்கு போகல அப்படின்னாலும் வெளியில் இருந்து பல விஷயங்களை படித்தார். கேலிகிராஃபி மாதிரியான பல விஷயங்களை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தார் Steve jobs. இந்த சமயத்தில் ஷேக்ஸ்பியர் மாதிரியான பல முக்கியமான எழுத்தாளர்களுடைய படைப்புகளை, உலக இலக்கியங்களை ரொம்ப ஆழ்ந்து வாசிக்க ஆரம்பித்தார் Steve jobs. எப்படி உலக இலக்கியம் அவருக்கு இந்த காலகட்டத்தில் அறிமுகமாச்சோ அதே மாதிரி தான் அந்த சமயத்தில் முக்கியமான ஒருத்தர் அவருடைய வாழ்க்கையில கிராஸ் ஆனார். அவருடைய பெயர் ஸ்டீவ் ஒஸ்னியாக். ஒஸ்னியாக் ஒரு எலக்ட்ரானிக் கீக். புது புது எலக்ட்ரானிக்ஸை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இவர். அவருடைய நட்புங்கிறது ஜாப்ஸ்க்கு கிடைச்சப்போ ரொம்பவே சந்தோஷப்பட்டார். ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் மேலே அவருக்கு ஒரு ஆர்வம்ங்கிறது இருந்துச்சு. அதே சமயத்தில் ஓஸ்னியாக்கு கிட்ட அதை எப்படி செயல்முறைப்படுத்தணுங்கிற ஒரு நாலேஜுங்கிறது இருந்துச்சு. ரெண்டு பேரும் எலக்ட்ரானிக்ஸை பற்றி நேரங்காலம் தெரியாமல் பேசி பேசி சந்தோஷப்பட்டாங்க. இப்படிப்பட்ட சூழலை தான் ஒஸ்னியாக் ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று செஞ்சார். அந்த சமயத்தில் அந்த காலத்தில் இருந்த டெலிஃபோன் நெட்ஒர்க்கில் கோல்மால் பண்ணி லாங் டிஸ்டன்ஸ் கால்ஸை வந்து ஏற்படுத்தி தர்றதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து ஓஸ்னியாக் உருவாக்குனார். அதுக்கு ப்ளூ பாக்ஸ் அப்படிங்கிற பேரை வச்சார். இந்த எக்யூப்மெண்ட்டை கள்ள சந்தையில் விற்றா காசு பார்க்கலாம் அப்படின்னு யோசித்த Steve jobs அதற்கு ட்ரை பண்ணார். எதிர்பார்த்த மாதிரியே லாபமும் கிடச்சிது. அதை ஈக்குவல் ஷேராக ஒஸ்னியாக்குக்கும் கொடுத்துட்டு பாதி ஷேர் அவர் எடுத்தார். அப்போதான் ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு எலக்ட்ரானிக் அப்படிங்கிறது ஃபன்னாக மட்டும் இருக்காது, அதுலேருந்து காசும் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனையை தூண்டி விட்டுச்சு. ப்ளூ பாக்ஸ்லேருந்து லாபம் கிடைச்சதுக்கப்புறமா இப்போ எப்படி ஏஐ தான் அடுத்த கட்டத்துக்கு பெருசாக நகரப்போகுது, உலகமே ஏஐயா மாறப்போகுதுன்னு நமக்கு தோணுதோ அதே மாதிரி தான் அந்த சமயத்தில் எலக்ட்ரானிக்ஸ் தான் உலகத்தையே ஆளப்போகுது, அதை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு அதை நோக்கி ஓட ஆரம்பித்தார் Steve jobs. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மறுபடியும் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்த ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு அட்டாரி கம்பெனியில் வேலை கிடைச்சது. அட்டாரி கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கு காரணமும் ஒஸ்னியாக் தான். ஒஸ்னியாக் அப்போ பாங்குன்னு ஃபேமஸாக இருந்த ஒரு வீடியோ கேமை அவருடைய ஓன் வெர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு போர்டை வந்து தயார் பண்ணியிருந்தார். அந்த போர்டை கையோடு எடுத்துகிட்டு போயிருந்தார் இன்டர்வியூக்கு போகும்போது Steve jobs. அந்த போர்டை ஜாப்ஸ் தான் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு நினச்சி அவருக்கு வேலையை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படிதான் அட்டாரி கம்பெனியில் கம்ப்யூட்டர் டெக்னீஷியனாக வேலைக்கு சேர்ந்தார் Steve jobs. வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாரு, உடனே அடுத்தடுத்த லெவலுக்கு போயிடுவாரு அப்படின்னு தானே எதிர்பார்ப்பீங்க. அதான் நடக்கல.
வேலைக்கு ஜாயின் பண்ண உடனேயே அவருக்கு உலக வாழ்க்கை மேலே பற்று அப்படிங்கிறதே போயிருச்சு. எனக்கு இந்த வேலையே வேணாம், நான் இந்த வேலையை விட்டுட்டு இமயமலைக்கு போக போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவலான தேடலுங்கிறது அவருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக சொன்ன மாதிரியே அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு கிளம்பி வந்துட்டாரு Steve jobs. அவரோட ரீட் காலேஜில் அவரோட படித்த ஃப்ரெண்டான டேனியல் கோட்கேவும் கூட வந்தார். இந்த டேனியல் கோட்கே தான் apple கம்பெனியோட ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயி. இந்தியாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பும்போது நீம் கரோலி பாபா அப்படிங்கிற ஒரு பாபாவுடைய ஆசிரமத்தில் போய் தங்கி இருந்து முக்தி அடையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்தவங்க சரியாக விசாரிச்சுட்டு வரல. நீம் கரோலி பாபா அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறைவனோட ஐக்கியமாயிருந்தார். என்னடா இப்படி ஆயிடுச்சு, தேடி வந்த ஆசிரமம் சரியா செயல்படாம இருக்கே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்பதான் பக்கத்துல ஹைதா கான் பாபாஜி அப்படிங்கிறவர் புதுசா ஆசிரமம் தொடங்கியிருக்காரு, அங்க போய் ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு அவருக்கு சொன்னாங்க. உடனே அந்த ஆசிரமத்துக்கு கிளம்பி போனாரு Steve jobs. அங்கிருந்து தான் இந்தியாவில் அவருடைய ஆன்மீக தேடல் பயணம் அப்படிங்கிறது தொடங்குச்சு. இந்தியாவில் இப்படி ஒரு ஏழு மாசம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு Steve jobs. ஏழு மாசத்துக்கு அப்புறமா மறுபடியும் அமெரிக்காவுக்கு திரும்பி போனார். அமெரிக்காவுக்கு திரும்பி போன Steve jobs ஒரு புது மனிதனாக இருந்தார். அவருடைய ஹேர் ஸ்டைல்லாம் மாறி இருந்தது, ஒட்டு மொத்தமாக மொட்டை அடித்த மாதிரியே இருந்தார். அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் கூட டோட்டலாக மாறி இருந்தது. ரொம்ப எளிமையாக ட்ரெஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவர் வந்துட்டார். அந்த சமயத்தில் தான் மறுபடியும் அவருக்கு அட்டாரி கம்பெனியில் வேலைங்கிறது கிடைச்சது. அட்டாரியுடைய கோஃபவுண்டராக இருந்த நோலன் புஷ்னல் ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு ஒரு ஜாப் வந்து கொடுத்தாரு. அது என்னன்னா, அப்போ ஆர்கேட் கேமாக இருந்த பிரேக் அவுட்டுடைய சர்க்கியூட் போர்டை ரீடிசைன் பண்ணணும், இன்னும் அதில் வந்து சிப்ஸை வந்து குறைச்சி எவ்வளோ மினிமலிஸ்டிக்காக பண்ண முடியுமோ பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். நீ குறைக்கக்கூடிய ஒவ்வொரு சிப்புக்கும் நான் உனக்கு நூறு டாலர் பரிசா தரேன் அப்படின்னு சொல்லியும் புஷ்னல் சொன்னார். புஷ்னலுக்கு நல்லா தெரியும் Steve jobs இதை செய்ய மாட்டார், ஒஸ்னேக்கை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அவரை இதை செய்ய வைப்பார், நம்மளோட வேலை சீக்கிரமா முடியும் அப்படின்னு நினச்சிதான் இப்படி ஒரு வேலையை வந்து Steve jobs கிட்ட கொடுத்தார். அவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒஸ்னேக்கை போய் பார்த்து Steve jobs வந்து இது எப்படியா செஞ்சு முடிக்கலாம், வர்ற லாபத்தில் நான் உனக்கு பாதி ஷேரை தரேன் அப்படின்னு சொல்லி பேசினார். ஒஸ்னேயாக் அந்த சமயத்தில் ஹெச்பியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஹெச்பியில் காலையில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சர்க்கியூட் போர்டுக்கான டிசைனை போட்டுக்கிட்டு இருப்பாராம். நைட்டு அட்டாரி ஆஃபீஸுக்கு போய் ஸ்டீவ் ஜாப்ஸோட உட்காந்து அந்த பண்ண டிசைனை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருப்பாராம். இப்படி கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி வெறும் நாலே நாளில் நூறு சிப்கள் இருந்த இடத்துல வெறும் நாற்பத்தஞ்சு சிப்கள் கொண்ட சர்க்கியூட் போர்டை உருவாக்கி காமிச்சாரு ஒஸ்னியாக். அதை பார்த்து அட்டாரி இன்ஜினியர்ஸ்லாம் மிரண்டுட்டாங்க, யாரா நீ அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒஸ்னியாக் செய்யக்கூடிய கருவிகள் எல்லாமே நல்ல தரம் வாய்ந்ததாக இருக்குது, பெரிய பெரிய நிறுவனங்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத Steve jobs பார்க்குறாரு. அதை நம்மளுடைய நலனுக்காக செஞ்சோம்னா நாம தனியாகவே பெருசாக வளர முடியுமே, பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு போட்டியாக நாமளே ஒரு கம்பெனியை உருவாக்க முடியுமே அப்படிங்கிற கனவுங்கிறது ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு அப்போதான் வருது. சரியா அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒஸ்னியாக் ஒரு கம்ப்யூட்டரை வந்து உருவாக்குறாரு. அந்த கம்ப்யூட்டரை உருவாக்கி Steve jobs கிட்ட வந்து காட்டுறாரு, பாத்தியா நான் கம்ப்யூட்டர் உருவாக்கியிருக்கேன். அதை பார்த்த Steve jobs சொன்ன முதல் வார்த்தை, இதை நாம் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறோம் அப்படிங்கிறது தான். முதல்ல ஒஸ்னியாக்கு அதில் பெருசாக விருப்பம் இல்லை, பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம் வேண்டாம் அப்படின்னு தான் யோசிக்கிறார். ஆனால் Steve jobs வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு அவரை, இது பெருசாக ஹிட் ஆகும் கவலைப்படாத அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஒஸ்னியாக் சம்மதிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேராகவே கம்பெனி நடத்துறது சரியாக இருக்காது, இன்னொருத்தர் நம்ம கண்டிப்பாக தேவைப்படுவார், பணம் பத்தாது அப்படின்னு யோசிச்சு ரொனால்டு வெயின் அப்படிங்கிற ஒருத்தரை கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க. இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு இனிஷியல் ஃபண்டிங்குங்கிறது தேவைப்பட்டுச்சு. ஆனால் Steve jobs கிட்டேயும் காசு இல்லை, ஸ்டீவ் ஒஸ்னியாக் கிட்டேயும் காசு இல்லை. அதனால் ஜாப்ஸ் என்ன பண்ணார், தன்னோட ஃபோக்ஸ் வேகன் வண்டியை விற்று அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து கம்பெனிக்குள்ளே போட்டார். ஸ்டீவ் ஒஸ்னியாக் என்ன பண்ணார், தங்கிட்ட அந்த சயின்டிஃபிக் கால்குலேட்டரை விற்று அதை வந்து கம்பெனிக்குன்னு காசாக போட்டார். என்னது கால்குலேட்டர் விற்று காசு போட்டாரா அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அந்த காலகட்டத்தில் கம்ப்யூட்டருங்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. சயின்டிஃபிக் கால்குலேட்டருங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மேட்டராக இருந்துச்சு. அதை விற்று தான் கம்பெனியுடைய ஆரம்ப முதலீடாக போட்டார். கம்பெனி ஆரம்பித்து நடத்தலாம் அப்படின்னு யோசிச்சப்போ என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வந்துச்சு. அந்த சமயத்தில் Steve jobs வந்து ஆல் ஒன் ஃபார்ம் அப்படிங்கிற ஃபார்முக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒருத்தராக இருந்தார். அப்படி அந்த ஃபார்முக்கு போகிற வழியில் இருந்த apple தோட்டத்தில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்றா இருந்துச்சு. அதில் இருந்து தான் apple அப்படிங்கிற பேருங்கிறது அவருக்கு உதயமாச்சு. apple கம்ப்யூட்டர் கம்பெனி அப்படிங்கிற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தங்களுடைய கம்பெனி ஆரம்பித்தாங்க Steve jobs, ஸ்டீவ் வோஸ்னியாக், அப்புறம் ரொனால்டு வெயின். கம்பெனி ஆரம்பித்தோடனே அடுத்தடுத்து பெருசாக வளர்ந்துட முடியுமா? இல்லை, கஷ்டப்படணும். எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொனால்டு வெயின் பார்த்தார், இது பெருசாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லை. அதனால் அவருடைய ஷேரை எட்நூறு டாலருக்கு விற்றுட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். எவ்வளோ நாளில் தெரியுமா? கம்பெனி ஆரம்பித்த பன்னெண்டு நாள்லேயே கடையை சாத்திட்டு கிளம்பிட்டார் ரொனால்டு வெயின். மீதி இருந்த Steve jobs, ஸ்டீவ் வோஸ்னியாக்குங்கிற அந்த ரெண்டு பேர் தான் இந்த கம்பெனியை சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட தொடர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. சொல்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஆனால் அவங்க செஞ்ச வேலை அப்படி இல்லை. Steve jobs வந்து அதிகமாக கிளையன்ஸ் கிட்ட பேசுறதுக்கும் இன்வெஸ்டர்ஸை கொண்டு வர்றது மட்டும்தான் வேலையாகவே பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸ்டீவ் ஒஸ்னியாக் வந்து அப்பப்போ வந்து எட்டி பார்க்குற ஒருத்தராக இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல டேனியல் கொட்கே, அவரை ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அவர் தான் அதிகமாக இந்த கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். கம்பெனி சொன்ன உடனே ஏதோ பெருசாக ஒரு இடத்துல வந்து கம்பெனி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு யோசிச்சுக்காதீங்க. ஸ்டீவ் ஜாப்ஸுடைய வீட்டில் தான் முதல் முதல்ல இந்த apple கம்ப்யூட்டர் கம்பெனிங்கிறதே செயல்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் அவருடைய பெட்ரூமில் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவருடைய வீட்டுக்கு பின்னாடி இருந்த கார் கராஜில் அந்த கம்பெனிங்கிறது செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கம்பெனியோடைய மார்க்கெட்டிங் ஆஃபீஸுங்கிறது அவருடைய வீட்டு கிச்சன் தான். அங்கே உட்காந்து தான் கண்டினியூஸாக ஃபோனிலேயே பேசிக்கிட்டு இருப்பாராம் Steve jobs. இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு.
ஒஸ்னியாக் முத முதல்ல உருவாக்குனார் இல்லையா அந்த கம்ப்யூட்டருக்கு apple ஒன் அப்படின்னு பேர் வச்சு அதை எப்படியா மார்க்கெட்ல கொண்டு போய் விற்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க. அவ்வளோ முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வழியா இரநூறு apple ஒன் கம்ப்யூட்டரை வித்து காமிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் இல்லப்பா இதுல பெருசா சக்சஸ் ஆயிர முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டே அவங்க ரெண்டு பேருக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏப்ரல் மாசமே apple டூ அப்படிங்கிற இன்னொரு அடுத்த வெர்ஷன் கம்ப்யூட்டரை வெஸ்ட் கோஸ்ட் கம்ப்யூட்டர் ஃபேர் அப்படிங்கிற எக்ஸிபிஷன்ல ரிலீஸ் பண்ணாங்க ஸ்டீவ் ஜாப்ஸும் ஒஸ்னாயாக்கும். அவங்க அதுல காமிச்ச பில்டப்பை பார்த்துட்டு ஏகப்பட்ட ஆர்டர் குவிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவங்க கிட்ட அவ்வளோ கம்ப்யூட்டர் அப்போ கிடையாது. வெறும் அட்டைப்பெட்டி அடுக்கி வச்சு எங்ககிட்ட இவ்வளோ கம்ப்யூட்டர் இருக்கு, நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா இம்மிடியட்டா உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஆர்டர்ஸை வாங்கியிருந்தாங்க. அந்த ஆர்டர்லாம் வந்து காசு வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் பண்ணாங்க. சொன்ன டேட்டை விட டெலிவரிங்கிறது கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் போக ஆரம்பிச்சு. ஆனால் அந்த கம்ப்யூட்டரை வாங்கின எல்லாருக்குமே நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இருந்துச்சு. இது புதுசாக இருக்குப்பா அப்படின்னு apple நிறுவனத்தை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. Steve jobs எப்பவுமே புது புது கம்ப்யூட்டர்களை உட்கார்ந்து உருவாக்கக்கூடிய வேலையை அவர் செஞ்சதே இல்லை. எந்த மாதிரி புது டெக்னாலஜி வரப்போது அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி தன்னுடைய ப்ராடக்ட்ல கொண்டு வர்றது அப்படிங்கிறத தான் சரியா துல்லியமாக கவனிக்கக்கூடிய ஒருத்தராக தான் ஸ்டீவ் ஜாப்ஸுங்கிறவர் இருந்தார். ஸ்டீவ் ஜாப்ஸுடைய அந்த குணங்கிறது ஆப்பிளுடைய ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே தெரிஞ்சது. ஜெராக்ஸ் நிறுவனம் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ ஃபோட்டோ காப்பிலாம் எடுக்கிறதுக்கு ஜெராக்ஸ் எடுங்க ஜெராக்ஸ் எடுங்கன்னு சொல்றோம்ல, அந்த ஜெராக்ஸ் நிறுவனம் ஜெராக்ஸ் ஆல்டோ அப்படிங்கிற ஒரு மிஷினை உருவாக்கியிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல. இந்த மிஷின்ல மவுஸை யூஸ் பண்ற மாதிரியான கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸை வந்து கொண்டு வந்திருந்தாங்க ஜெராக்ஸ் நிறுவனம். இதோட பொட்டென்ஷியலை பார்த்த Steve jobs கண்டிப்பா இதுதான் ஃபியூச்சரா இருக்க போகுது, அதை நம்மளுடைய apple கம்ப்யூட்டர்லேயும் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சார். அந்த டெக்னாலஜியை வாங்குறதுக்கு பதிலாக நாமளே புதுசாக ஒரு இதே மாதிரியான ஒரு யூசர் இன்டர்ஃபேஸை உருவாக்குவோம் அப்படின்னு யோசிச்சு அதற்கான முயற்சியில் இறங்கினார். அதே சமயத்தில் இன்னொரு கேரக்டர் அதே யூசர் இன்டர்ஃபேஸை போய் பார்க்குது, சூப்பராக இருக்குது, இது நம்ம கம்ப்யூட்டருக்குள்ளே இருந்ததுன்னா உலகத்தை நாம தான் ஆட்சி செய்ய முடியும்னு யோசிச்சு ஜெராக்ஸ் கிட்ட இருந்து காசை கொடுத்து அதுக்கான ரைட்ஸை வாங்கி தன்னுடைய ஓஎஸ்ல அதை கொண்டு வந்து தந்தாப்புல. அது உண்மையிலேயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த கேரக்டர் பேர் தான் bill gates. ஆனால் Steve jobs அதை பற்றிலாம் கவலைப்படலை. ஆப்பிளுக்குன்னு சொந்தமாக ஒரு யூசர் இன்டர்ஃபேஸோட ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டரை உருவாக்கணும் அப்படின்னு அதை நோக்கியே நகர ஆரம்பித்தார். அந்த மாதிரி ஒரு புது யூசர் இன்டர்ஃபேஸோட உருவாக்கப்பட்டது தான் apple லிசா கம்ப்யூட்டர். இந்த apple லிசா கம்ப்யூட்டருக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சோகமான ஒரு கதைங்கிறது இருக்கு. ஆப்பிளுடைய கோஃபவுண்டரான ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு ஒரு காதலி இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் கிறிசன் பெர்னன்.
ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க. apple நிறுவனத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் Steve jobs கூட இருந்து ரொம்ப பெரிய அளவுக்கு அவருக்கு பேக் போனாக இருந்தவங்க கிறிசன் பெர்னன் தான். ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு இருபத்தி மூணு வயசு இருந்த சமயத்தில் கிறிசன் பெர்னன் கர்ப்பமானாங்க. ஆனால் பல பர்சனல் ரீசன்ஸ்னால அந்த குழந்தை அந்த சமயத்தில் அவருக்கு தேவையில்லாத ஒரு பாரமாக தான் தெரிஞ்சுது. அதனால கிறிசன் பெர்னனை பற்றி அவதூறு பரப்புனாரு. அவளுக்கு நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுங்கிற மாதிரியான கூற்றை வந்து முன் வச்சார். இப்படி அவரை பற்றி ஒரு நெகட்டிவாக வளர்க்குறது மூலமாக தான் நல்லவன்னு காட்டிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்தார் Steve jobs. இதனால் மனசு நொந்து போன கிறிசன் பெர்னன் இனிமே அவர் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவரை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. அவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அது ஒரு பெண் குழந்தை. அவங்க கர்ப்பமாக இருந்த சமயத்தில் பெண் குழந்தை பிறந்தால் என்ன பேர் வைக்கலான்னு யோசித்து முடிவு பண்ணியிருந்தாங்களோ அதே பேரை கிறிசன் பெர்னன் வச்சாங்க. அதுதான் லிசா. அதே பேரில் தான் இந்த கம்ப்யூட்டருக்கும் பேர் வச்சாரு Steve jobs. நைன்டீன் எயிட்டி த்ரீல ரிலீஸ் ஆன apple லிசா கம்ப்யூட்டருங்கிறது பெரிய அளவுக்கான ஃபெயிலியராக அமைஞ்சது. ஆனால் அந்த தோல்வியிலிருந்து துவண்டு போகாமல் apple நிறுவனத்துக்கு இன்னொரு பெரிய சக்ஸஸை கொடுக்கணும்னு தொடர்ந்து முயற்சி செஞ்சு அடுத்த வருஷமே அந்த சக்ஸஸை செஞ்சு காமிச்சாரு Steve jobs. அதுதான் மேக்கின்டாஷ். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன மேக்கின்டாஷ் உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு புரட்சி செஞ்சது. ஏன்னா அந்த கம்ப்யூட்டர் அது வரைக்கும் இருந்த கம்ப்யூட்டரை விட ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு கம்ப்யூட்டராக இருந்துச்சு. அதோடைய விளம்பரத்துல இருந்தே அது நமக்கு நல்லா தெரியும். அது எந்த அளவுக்கு புரட்சியாக இருந்துச்சுன்னா மேக்கின்டாஷ் பிரேக் த்ரூ அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்கிற அளவுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வாக மாறிச்சு. லிசா கம்ப்யூட்டர் ரிலீஸ் பண்ணும்போதே ஓரளவுக்கு பெரிய கம்பெனியாக வளர்ந்திருந்த apple நிறுவனம் மேக்கின்டாஷ் பிரேக் த்ரூக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக பயணிக்க தொடங்குச்சு. Steve jobs மிக முக்கியமான மில்லியனராகவும் வளர ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா பில்லியனராகவும் மாற ஆரம்பிச்சார். இந்த காலகட்டத்தில் தான் Steve jobs இப்படி தொடர்ந்து தன்னுடைய மகளையே தன் மகள் இல்லை அப்படின்னு சொல்றதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க அவருடைய காதலியான கிறிசன் பிரெனன். அந்த வழக்குல லிசா அப்படிங்கிற பேரே தன்னுடைய மகளுடைய பேருங்கிறனாலதான் கம்ப்யூட்டருக்கே வச்சிருக்காரு Steve jobs அப்படின்னு சொல்லி லிசா பிரெனன் சொன்னாங்க. மகள் இல்லைன்னு சொல்றாருன்னா எதுக்கு இந்த பேரை வைக்கிறாரு அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க. அதை எப்படியா லீகலா சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி லிசாங்கிறது ஒரு பேரே கிடையாது, லோக்கல் இன்டெகிரேட்டட் சாஃப்ட்வேர் ஆர்கிடெக்சர் அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் அந்த லிசா அப்படின்னு சொல்லி வாதாடினாரு Steve jobs. அதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டில் லிசா அவருடைய மகள் தான் அப்படிங்கிறது உறுதியாச்சு. அதுக்கப்புறமா தான் அவருடைய மகளுக்கு தேவையான அத்தனை பொருளாதார சப்போர்ட்டையும் கொடுக்கறதுக்கு சம்மதிச்சாரு Steve jobs. இவ்வளவு பெரிய போராட்டத்தை செஞ்சுதான் ஸ்டீவ் ஜாப்ஸுடைய மகள் அவங்களுக்கு உரிமையான எல்லா விஷயத்தையும் பெற வேண்டியதா இருந்துச்சு அவங்களுடைய சின்ன வயசுல இருந்தே.
கிட்டத்தட்ட ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு எந்த நிலைமை இருந்துச்சோ அதே நிலைமையை தான் தன்னுடைய மகளுக்கும் அவர் செஞ்சாரு அப்படிங்கிறதான் ரொம்ப கசப்பான உண்மை. கோர்ட்டில் இப்படி தீர்ப்பு வந்து அதுக்கப்புறமா தன்னுடைய மகளுக்கு பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாலும் Steve jobs இந்த விஷயத்துல வெளிப்படையாக அவள் தான் என்னுடைய மகள் அப்படிங்கிறத ஒத்துக்கிறதுக்கு தவிர்த்துக்கிட்டே வந்தார். ரொம்ப வருஷம் அப்படித்தான் இருந்தார். ரெண்டாயிரத்துக்கு மேலே தன்னுடைய சுயசரிதையை எழுதலாம் அப்படின்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறமா தான் Steve jobs லிசா தன்னுடைய மகள் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே ஒத்துக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல apple கம்ப்யூட்டர் கம்பெனின்னு ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம்ங்கிறது apple இன்கா அதுக்கப்புறமா பரிணமிச்சது. வெறும் ஒன்பது வருஷத்திலேயே மிக முக்கியமான ஒரு டெக் கம்பெனியா அந்த நிறுவனத்தை வளர்த்தெடுத்து கொண்டு வந்தார் Steve jobs. ஆனாலும் அவருடைய செயல்பாடுங்கிறது ரொம்ப அடமெண்டா இருந்தது. போர்டை வந்து அவர் சுத்தமாக மதிச்சதே கிடையாது. என்னுடைய முடிவு தான் ஃபைனல், நான் சொல்ற மாதிரி தான் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தார். இதனால அவருக்கும் போர்டுக்கும் மனக்கசப்புங்கிறது உருவாகிக்கிட்டே இருந்துச்சு. இந்த கசப்புங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ரொம்பவே அதிகமாச்சு. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உடைய முடிவின்படி ஆப்பிளுடைய சிஇஓ பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் Steve jobs. மொத்தமாக ஆப்பிள்ல இருந்து வெளியேற்றிட்டாங்க. எந்த கம்பெனியை பல கனவுகளோடு ஆரம்பிச்சாரோ அந்த கம்பெனியிலிருந்து இனிமே உனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு துரத்தப்பட்டார் Steve jobs. அவருடைய நிலைமையில யாரா இருந்தாலும் கண்டிப்பா துவண்டு போயிருப்பாங்க. என்னை ஏமாத்திட்டாங்க, நான் எப்படியோ இருந்தேன், என்னை இந்த நிலைமை கொண்டு வந்துட்டாங்கன்னு புலம்பியிருப்பாங்க. ஆனால் Steve jobs அதை செய்யலை. நீங்கள் யாரா என்னை துரத்துறதுக்கு, இதை விட பெருசாக என்னால் இன்னொரு கம்பெனியை உருவாக்க முடியும்டா, நான் தாண்டா apple, நான் இல்லைன்னா apple இல்லை அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் அவருக்கு இருந்துச்சு. அதை நிஜத்துலேயும் செஞ்சு காமிச்சார். வெளியில் வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் அப்படிங்கிற இன்னொரு கம்பெனி ஆரம்பித்தார். இந்த கம்பெனி ஸ்கூல்ஸ்க்காக மட்டுமே ஸ்பெஷலான கம்ப்யூட்டர்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக அவர் உருவாக்குனார். அது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் லூகாஸ் ஃபிலிம்ஸுக்கான தனியான ஒரு கிராஃபிக்ஸ் டிவிஷனை ஹேண்டில் பண்ண வேண்டிய பொறுப்புங்கிறது அவர் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கிட்டப்ப தான் ஏன் இதுலேருந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு கம்பெனியை உருவாக்கலாமே, கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்க்குன்னே ஒரு ஸ்பெஷல் கம்பெனி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சார். அப்படி அந்த யோசனையில் அவர் உருவாக்கின கம்பெனியுடைய பெயர் தான் பிக்சார். உலகத்துடைய முதல் த்ரீ டி அனிமேட்டட் படமான டாய் ஸ்டோரியை இந்த பிக்சார் நிறுவனம் ஸ்டீவ் ஜாப்ஸுடைய தலைமையில தான் உருவாக்குச்சு. அந்த பிக்சார் நிறுவனம் டாய் ஸ்டோரி மூலமாக கொடுத்த வெற்றிக்கு அப்புறமா தான் அனிமேஷன் இண்டஸ்ட்ரியை ஒட்டுமொத்தமாக மாறுச்சு. இப்படி பிக்சார் நிறுவனத்தையும் பெருசாக சக்ஸஸ் ஆக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி நெக்ஸ்ட்டுங்கிற கம்பெனியுமே ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ்க்கு கொண்டு வந்திருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல அவரை துரத்தி விட்ட ஆப்பிளுங்கிறது கிட்டத்தட்ட திவாலாகிற நிலைமைக்கு போயிருந்துச்சு. இதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது, Steve jobs வந்தாதான் கவிழ்ற கப்பலை காப்பாற்ற முடியும்னு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் முடிவு பண்ணாங்க. மறுபடியும் ஸ்டீவ் ஜாப்ஸை ஆப்பிளுடைய சிஇஓவா இருந்து வழிகாட்டணும் அப்படிங்கிற வேண்டுகோளை விடுத்தாங்க. நான் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும், ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனோட மறுபடியும் ஆப்பிளுடைய சிஇஓவா பதவிக்கு வந்தார் Steve jobs. வந்ததுக்கு அப்புறமா ஆப்பிளை ஒட்டு மொத்தமாக மாற்ற ஆரம்பித்தார். ஆப்பிளை மட்டும் மாற்றலை, உலகத்தையே மாற்றினார். அவருடைய செகண்ட் இன்னிங்ஸுக்கு அப்புறமா தான் apple பல டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை மார்க்கெட்டில் இறக்க ஆரம்பித்தாங்க. அது மூலமாக உலகமே மாற ஆரம்பிச்சது. iMac அப்போ தான் அறிமுகமாச்சு. Mac ஓஎஸ்எக்ஸ் அப்படிங்கிற அட்வான்ஸ்டு ஓஎஸ்ங்கிறத apple அறிமுகப்படுத்தினது அப்போ தான். அதே மாதிரி அப்போல்லாம் நம்ம வந்து பாட்டை எப்படி கேட்போம்? டவுன்லோட் பண்ணி வின் ஆப்புங்கிற மாதிரியான சாஃப்ட்வேர்ஸில் வந்து கேட்டுட்டு இருப்போம். இதுக்கு பதிலாக சாங்ஸுக்குன்னே ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சாஃப்ட்வேர் இருந்தால் எப்படி இருக்கும்னு ஆப்பிளை யோசிக்க வச்சு அவர் மூலமாக உருவாக்கப்பட்டது தான் ஐடியூன்ஸ். இந்த ஐடியூன்ஸை எதுக்கு ஏதாவது ஒரு லேப்டாப்பில் தான் கேட்கணும், தனியாக ஒரு டிவைஸ்லேயே கேட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசித்து உருவாக்குனது தான் ஐபாட். அதே மாதிரி ஆப்பிளோட ஐபாடு கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு தனியாக ஒரு ஸ்டோர் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து உருவாக்குனது தான் apple ஸ்டோர். இப்படி apple ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ப்ராடக்ட்ஸில் ரொம்ப முக்கியமான மைல் ஸ்டோனாக இருந்த ஒரு ப்ராடக்ட் எதுனா iPhone. உலகமே ஸ்மார்ட் ஃபோனை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டு இருந்த காலகட்டம் அது. நிறைய கம்பெனிஸ் வந்து ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்மில் புது புது ஃபோன்களை அறிமுகப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் ஆண்ட்ராய்டுக்கு ஈக்குவலாக இன்னும் எக்ஸ்க்ளூசிவான இன்டர்ஃபேஸோட ஒரு ஃபோனை உருவாக்கணும் அப்படின்னு apple அறிமுகப்படுத்தினது தான் iPhone. அது வரைக்கும் கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இருந்த apple நிறுவனம் ஃபோன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே முதல் முதலாக காலடி எடுத்து வச்சாங்க. iPhone ரிலீஸ் ஆகுதான், அதை எப்படியா வாங்கணும் அப்படின்னு சொல்லி க்யூவில் நிற்க ஆரம்பித்தாங்க மக்கள். இப்போ வரைக்கும் அதுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை தான் apple ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு iPhone ரிலீஸ் ஆனப்போ அது ஒரு மிக முக்கியமான மைல்ஸ்டோனாக இருந்துச்சு. iPhone உக்கு அப்புறமா ஐபேடை ரிலீஸ் பண்ணாங்க. இது எல்லாமே தொடர்ந்து ஸ்டீவ் ஜாப்ஸுடைய வழிகாட்டுதலில் தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட திவாலாகக்கூடிய நிலைமையில இருந்த ஆப்பிளை காப்பாத்துனதோட மட்டும் இல்லாமல் உலகத்துடைய டாப் மோஸ்ட் டெக் கம்பெனியாக மறுபடியும் உருவாக்கி காமிச்சாரு Steve jobs. இப்படி apple நிறுவனத்தை அவர் வழிகாட்டுனதுங்கிறது உலகத்துடைய வளர்ச்சிக்கான ஒரு வழிகாட்டுதலாக தான் இருந்துச்சு. ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்கணும், அது apple மூலமாக நிகழணும் அப்படிங்கிறதான் அவருடைய விஷனாக இருந்துச்சு. அதை செஞ்சு காமிச்சாரு Steve jobs. இப்படி தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருந்த ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு ஒரு பெரிய தடைங்கிறது கேன்சர் மூலமாக வந்துச்சு. தன்னுடைய பிறப்புல இருந்தே போராட ஆரம்பித்த Steve jobs தன்னுடைய மரணம் வரைக்குமே அந்த போராட்டத்தை தொடர்ந்துக்கிட்டே இருந்தார். கேன்சரோட தொடர்ந்து இருந்த அவருடைய போராட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. ஏன்னா அந்த வருஷம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி உலகத்தை விட்டு மறைந்தார் Steve jobs. சரி, ஓகே பிக் பாஸ், ஸ்டீவ் ஜாப்ஸுடைய ஹிஸ்ட்ரிங்கிறது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்களேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்னு கேட்குறீங்களா? Steve jobs வந்து ஆன்மீக தேடலுக்காக இந்தியா வந்தார் அப்படின்னு பார்த்தோம்ல. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய சாமியார்கள் வந்து உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு போய் கடையை புறப்புறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாம் உலக நாடுகளுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரே ஒருத்த மட்டும் தனக்குன்னு ஒரு நாட்டையே உருவாக்கணும். அந்த சாமியாரை பற்றி தான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பாய்.